ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற current affairs news paper analysis ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, January eleven twenty twenty one. Current affairs and newspaper analysis exclusive for any type of competitive examinations. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காமல் தந்துருங்க. Moving on to the newspaper analysis for January eleven twenty twenty one. First one, COVAXIN தடுப்பூசியை பயன்படுத்த விரும்பவில்லை Chhattisgarh. So politics comes into main picture for vaccination drive. So இந்தியாவில் இருக்கிற சத்தீஸ்கர் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா தயாரிச்சு இருக்கிற கோவாக்சின் வேக்சினேஷனை என்ன கோ சத்தீஸ்கர்ல இருக்கிற மக்களுக்கு நாங்கள் செலுத்த விரும்பலை அப்படின்ற மாதிரி அந்த மாநில சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸோ இந்தியாவில் வந்து கோவாக்சின் கோவிஷீல்டு தடுப்பூசிக்கு வந்து பெர்மிஷன் தந்திருக்கிறாங்க. ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நாடு முழுக்க இந்த தடுப்பூசி மக்களுக்கு செலுத்த போகிறதா கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கோவாக்சின் அப்படிங்கிறது ஹைதராபாத்தில் இருக்கிற பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்து இருக்குது. கோவிஷீல்டு அப்படிங்கிறதுக்கு புனேல இருக்கிற Serum Institute of India Oxford யூனிவர்சிட்டியோட டைஅப்பில் கோவிஷீல்டு அப்படின்றது தயாரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து சத்தீஸ்கர் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கோவாக்சினை வந்து என்னுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் என்னுடைய ஸ்டேட் பீப்புளுக்கு நாங்கள் செலுத்த விரும்பலை அப்படின்னு அந்த ஹெல்த் மினிஸ்டர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கோவிஷீல்டை பற்றி அவர் எதுவும் சொல்லலை. அவர் சைட் பண்ண ரீசன் வந்து கோவாக்சினோட ரிசல்ட் வந்து எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அதில் ஒளிவு மறைவு இல்லாமல் அதனுடைய எதுவுமே இல்லை, ஏதோ மறைக்கிற மாதிரி இரு ஃபீல் பண்ணுறோம், அதனால நாங்கள் கோவாக்சின் வந்து சத்தீஸ்கர் பேன் பண்ணுது. கோவிஷீல்டு பேனிங்காக இருக்கா இல்லை கண்டினியூவா அப்படிங்கிறது சத்தீஸ்கர் கவர்மெண்ட் இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. So first oppose for Covaxin came from the Indian state of Chhattisgarh. Moving on to the next one, Delhi Varanasi bullet train, Delhi Varanasi அதிவேக ரயில் தடத்துக்கான கள ஆய்வு பணிகள் துவக்கம். New Delhi to Varanasi bullet train, அந்த அதிவேக ரயில் அப்படிங்கிறது ஹை ஸ்பீட் ரயில் அப்படிங்கிறது புல்லட் ட்ரெயின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கான கிரவுண்ட் ஒர்க்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. டெக்னாலஜி வந்து எல்ஐடிஏஆர் லிடார் அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. Light detection and ranging survey அப்படிங்கிறது, light detection and ranging survey அப்படிங்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கள ஆய்வை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக இந்த லிடார் டெக்னாலஜியை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வெயிட் பண்ணணும் ரிப்போர்ட் வரத்துக்கு. இந்த லிடார் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறதுனால அட் the maximum four மந்த்ஸுக்குள்ள ground report வந்துடும். ஐ மீன் எங்கே எல்லாம் வந்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது, எந்த இடத்துல வந்து ட்ரெயின் கரெக்டாக பிரிட்ஜு மேலே, அந்த மாதிரி பாசிபிள் டெக்னாலஜிஸ் எல்லாமே சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் light detection and ranging lidar technology. So Delhi to Varanasi, Varanasi உத்தரப்பிரதேசில் இருக்குது. பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் நரேந்திர மோடியோட லோக்சபா கான்ஸ்டிடியூன்சி மக்களவை தொகுதி வாரணாசி. ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் புல்லட் ட்ரெயின் அப்படிங்கிறது மும்பை டு அகமதாபாத். ஸோ அது வந்து ஜப்பான் டெக்னாலஜியோட நடக்குது. It is pilot பேப்பர்லேயே இருக்குது. ஏன்னா நிலம் கையகப்படுத்தல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க மகாராஷ்டிராவில். ஸோ அதனால அதுக்கான எதுவுமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. So this is the second one, Delhi to Varanasi bullet train, India second bullet train, D V H S R Delhi Varanasi high speed rail. So டெல்லியில இருந்து மேஜர் சிட்டிஸ் உத்தரப்பிரதேஷ் ஓரியன்ட், டெல்லி கிட்ட உத்தரப்பிரதேஷ் எல்லாம் சேம் தான் நம்மளுக்கு. மதுரா, ஆக்ரா, லக்னோ, ராபெர்லி, பிரயாக்ராஜ் அப்படின்னா அலகாபாத், வாரணாசி, அயோத்தியா. ஸோ இது எல்லாமே இந்த ட்ரெயின் ரூட்ல கனெக்ட் பண்ணுற மாதிரி பார்த்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் feasible bullet train possibility India முழுக்க எடுத்திருக்கிறாங்க. அதில் ஒரு ரூட்டு சொல்லியிருக்கிறது சென்னை டு மைசூர் ஒரு புல்லட் ட்ரெயின். சவுத் இந்தியாவில் இது ஒன்று தான் சொல்லியிருக்கிறாங்க, சென்னை டு மைசூர். மற்றபடி எல்லாமே டெல்லியிலிருந்து கனெக்ட் ஆகிறது நிறையா சொல்லியிருக்கிறாங்க. Feasible high speed train in India, but first high speed train வந்து மும்பை டு அகமதாபாத் தான். அதுவே வந்து இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்மளுக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. So second India's bullet train வந்து Delhi to Varanasi route. So ground working வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜி வந்து lidar, light detection and ranging survey. Moving on to the next one, National Youth Parliament Festival twenty twenty one.
தேசிய இளைஞர் நாடாளுமன்ற விழா, தேசிய இளைஞர் நாடாளுமன்ற விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாளைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்து காணொலி காட்சி மூலமாக உரையாற்றார் ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஸோ ஜனவரி பன்னெண்டு சுவாமி விவேகானந்தரோட பர்த் ஆனிவர்சரி. அதை தான் இந்தியாவில் நேஷ்னல் யூத் டேவாக நாம் அப்சர்வ் பண்ணுறோம். நேஷ்னல் யூத் டேவாக அப்சர்வ் பண்ணுறோம். அதே மாதிரி National Youth Parliament Festival N Y P F, இதனுடைய குறிக்கோள் இல்லை அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் வந்து அவங்களுடைய ஓட்டுரிமை, அது கருத்துகள், அவங்களுடைய கருத்து, ஐ மீன் பதினெட்டு வயசு அப்படிங்கிறது இந்தியாவில் ஓட்டு போடுறதுக்கான மினிமம் ஏஜ். ஸோ அந்த எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் அந்த இம்பார்ட்டன்ட் குருஷியல் ஏஜ் இந்த ஹியூமன் லைஃப் ஸ்டேஜ். ஸோ அந் அவங்களோட அந்த ஐடியாஸ் எந்த பற்றி பப்ளிக்கை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இல்லை இந்தியன் டெக்னாலஜி வைஸ் அவங்களுடைய ஐடியாவை கேட்கறதுக்காக தான் இந்த என்ஒய்பிஎஃப்ஏ ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இந்த என்ஒய்பிஎஃப் அப்படிங்கிறது முத முதல்ல பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்து சனிக்கிழமான ரேடியோவில் பேசுவார்ல, மான் கி பாத், தமிழ்ல இருந்து மன மனதின் குரல். ஸோ அந்த நிகழ்ச்சியில தான் அவர் முத முதல்ல இந்த கருத்தையே சொன்னார். தேசிய இளைஞர் நாடாளுமன்ற விழா அப்படின்ற ஒன்று ஏற்படணும் அப்படின்னு பிரதமர் வந்து ரேடியோவில் பேசுகிறப்ப சொன்னது தான் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் சொன்னார். என்ஒய்பிஎஃப் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இந்தியாவில் தேவை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற மீடியன் ஏஜ் பாப்புலேஷன் வந்து இந்த எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கொஞ்சம் அதிகம். ஸோ அதுக்கப்புறம் அதை ஃப்ரூட்ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்காக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து முதல் first N Y P F National Youth Parliament Festival வந்து be the voice of new India and find solutions and contribute to policy என்ற தீம்ல வந்து நடைபெற்றது. புதிய இந்தியாவின் குரலாக இருங்கள் மற்றும் தீர்வு காணுங்கள் மற்றும் கொள்கைக்கு பங்களிப்பை தாருங்கள் என்ற கருப்பொருளை முதல் தேசிய இளைஞர் பாராளுமன்ற விழா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்றது. ஸோ இப்போ நடக்கிறது ரெண்டாவது தேசிய இளைஞர் பாராளுமன்ற விழா விர்ச்சுவல் மோடு, கொரோனானால காணொலி காட்சி மூலமாகவே நடைபெற்றிருக்கிறது. இதோட இல்லாம தேசிய இளைஞர் திருவிழா நேஷனல் யூத் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது வருட வருடம் ஜனவரி பன்னெண்டுலேருந்து பதினாறு இந்த நாலு நாட்கள் நடைபெறும். ஜனவரி பன்னெண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி it is the birth anniversary of Swami Vivekananda observed as the National Youth Day. Swami விவேகானந்தரின் பிறந்த தினம் ஜனவரி பன்னெண்டு இந்தியாவில் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. Two thousand twenty one National Youth Festival வந்து விர்ச்சுவல் மோடாக கண்டக்ட் பண்ணுறாங்க. தீம் வந்து இளைஞர்கள் புதிய இந்தியாவின் உற்சாகம், Youth bring alive the celebration of the new India. இளைஞர்கள் புதிய இந்தியாவின் உற்சாகம் என்ற தலைப்பில் ஜனவரி பன்னெண்டு ஐ மீன் நாளைக்கு தேசிய இளைஞர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது.
Moving on to the next one, கல்லூரி மாணவர்களுக்கு இலவச இணைய இணைப்பு மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாடு கவர்மெண்ட் நேற்றுக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Approximately nine point six nine lakh students, college going ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் டெய்லியும் two G B free data pack தரத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. It is due to the ongoing corona pandemic that forced the students to stay indoor and take the online classes from the regular institutions. So கொரோனானால மிகப்பெரிய ஒரு கல்லூரிக்கு போக முடியாமல் மாணவர்கள் வீட்டிலே இருந்து ஆன்லைன் மூலமாக கல்வி கற்கணும் முடிவு பண்ணியிருக்கிறதுனால ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் தினசரி ரெண்டு ஜிபி டேட்டா மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஸோ எல்காட் நிறுவனம் மூலமாக இந்த டூ ஜிபி ஃப்ரீ டேட்டா தரப்படும். எல்காட் நிறுவனம், எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற நிறுவனம் மூலமாக இந்த ஃப்ரீ டேட்டா தரப்படும். அதே மாதிரி இந்தியாவிலே ஹையர் எஜுகேஷனுக்கு போகிற ரேஷியோ அதிகமாக இருக்கிற ஸ்டேட், மிக மிக அதிகமாக இருக்கிற ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. இப்போவே forty nine percent, it is around fifty percent. ஓகேங்களா? தமிழகத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் சேர்க்கை வந்து நாற்பத்தொம்போது சதவிகிதம். Almost it is comparable to European countries. ஓகேங்களா? Almost it is comparable to European. அந்த ஹையர் எஜுகேஷன் சென்ஸ் என்னன்னா அண்டர் கிராஜுவேட், இந்த எப்படி சொல்றது, யூஜி கோர்சஸ் போகிறவங்க, டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போகிறாங்கல்ல, அதுதான். ஸோ காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியாவிலே அதிகமான ரேஷியோஸ் பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடு. Approximately forty nine percentage of the students those are completing higher secondary certificate are entering into the higher education, that is college. It is either be B S c, B Com, B A, B E, M B B S, B D S, irrespective of any degree. So higher education forty-nine percent தமிழ்நாட்டில் இருக்கு. Moving on to next one, WhatsApp ஃபேஸ்புக்கு தடை விதிக்க மத்திய அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ புதிய பிரைவசி பாலிசி வாட்ஸ்அப் மூலமாக கொண்டு வர்றது, தனிநபர் தகவல் கொள்கையை திருடுறாங்க. ஸோ அதனால வந்து ஃபேஸ்புக்குக்கும் வாட்ஸ்அப்புக்கும் தடை விதிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசிடம் வந்து அகில இந்திய வர்த்தகர் கூட்டமைப்பு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. ஸோ ஃபேஸ்புக் தான் வாட்ஸ்அப்போட முதலாளி. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து டேட்டாவை வந்து இப்போ இதுக்கு மேலே புது ப்ரைவசி பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் வாட்ஸ்அப்பில் நாம் அனுப்புகிற எந்த விதமான messages, including your phone number, your contact details, நீ என்ன ஃபோன் யூஸ் பண்ணுற, என்ன ஆண்ட்ராய்டு வெர்ஷன், அதில் இருக்க ஒட்டுமொத்த கேலரி முதல் கொண்டு அத்தனையும் வந்து வாட்ஸ்அப் வந்து ஸ்டோர் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் ஸ்டோர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ப்ரைவசி அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். It will be moving on to the Facebook. யார் என்ன கேட்டாலும் வந்து தகவல் தரப்படும் காசு வாங்கிக்கிட்டு. ஸோ இது சிமிலராக ஒரு படத்தில் இருக்கும் தெரியுமா, அர்ஜுன் அண்ட் விஷால் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. எனக்கு அர்ஜுன், விஷால், சமந்தா, டக்குன்னு படம் பேரு ஸ்ட்ரைக் ஆகலை. டேட்டா தான், data is the king. Arjun வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டேட்டாவும் திருப்ப அதில் ஒரு சீன் வரும். ஸோ ஜெராக்ஸ் எடுக்கிறதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருவோம். அதை வந்து ஒரு கால் சென்டருக்கு அனுப்புகிறோம். அவங்க எனக்கு காசு தந்துடுவாங்க. அவங்க அதுலேருந்து அப்படியே ரொட்டேஷன் மாதிரி போகும். கிட்டத்தட்ட the same concept is coming here. டக்குன்னு ஃபிலிம் நேம் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. So the same concept, it's a privacy comes to one halt. So அதனால தான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாப் வாட்ஸ்அப், வாட்ஸ்அப் தேவையில்லைன்னு வாட்ஸ்அப்லேயே சொல்கிற அளவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜஸ் அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்துட்டு இருக்கு. ஸோ வாட்ஸ்அப் தூய தமிழ் அப்படிங்கிறது கட்செவி அஞ்சல். வாட்ஸ்அப்புக்கு தூய தமிழ், கட்செவி அஞ்சல், ஃபேஸ்புக்கு முகநூல். கட்செவி அஞ்சலை பயன்படுத்துவோரின் அனைத்து விதமான தனிப்பட்ட தகவல்கள், பண பரிவர்த்தனைகள், அவர்களின் செல்லிடை பேசிகளை பதிவு செய்து வைக்கப்பட்டுள்ள மற்றவர்களின் செல்லிடை பேசி எண்கள் உள்ளிட்ட முக்கிய தகவல்களை தனது கொள்கை மூலம் கட்செவி அஞ்சலால் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த தகவலை எதற்கு வேண்டுமானாலும் அந்த செயலியால் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் நம்ம பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பட் செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது it's ninety nine point nine percent கிடையாது. Moving on to the next one, Pravasi Bharatiya Samman Awards twenty twenty one. Pravasi Bharatiya Samman விருது அப்படிங்கிறது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரால் தரப்படும் மிக உயரிய விருது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் தரப்படும் மிக உயரிய விருது. ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் வெளிநாட்டில வந்து இந்தியாவுக்காக ஏதாவது தொண்டு செய்தாங்களோ, சாதனை புரிந்தாங்களோ அவங்களுக்காக இந்த விருது தரப்படுது. ஸோ குடியரசுத் தலைவர் தருவார். என்ஆர்ஐ டே ஜனவரி நயன் நடந்தது அப்படிங்கிறது நம்ம சொன்னது தான். ஸோ வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் அது ஏன் அப்படிங்கிறது தெரியும். காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பினாரு. ரெண்டாயிரத்தி மூணுல அப்போதைய பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் எல் எம் சிங்வி குழுவினால் இந்த Pravasi Bharatiya day, Pravasi Bharatiya Divas, N R I day, non residential இந்திய டே, வெளிநாடு வாழ் இந்திய தினம் என்று கடைபிடிக்கப்பட்டது. So this is the history of P B D. So இப்போ பிபிடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல எப்பயுமே ஒரு ஒவ்வொரு வருஷம் அந்த வெளிநாடு வாழ் இந்திய தினத்துல வந்து பிரவாசி பாரதிய சம்மான் விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து மொத்தம் முப்பது விருதுகள் வழங்கப்பட்டது. அதுல நாலு நிறுவனங்களும் அடக்கம். ஸோ எல்லாமே வெவ்வேறு கண்ட்ரியில இருக்கு. ஸோ அமெரிக்காவிலிருந்து ஒரு நிறுவனம் உட்பட நாலு விருதுகள், மொத்தம் ஐந்து விருதுகள் அதிகபட்சம் அமெரிக்காவை சார்ந்து வழங்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா பேரிட்டு சொன்னா இந்த டயக்ராம்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் அந்த லேடி டாக்டர் பிரியங்கா ராதாகிருஷ்ணன், நியூசிலாந்துல இருக்க இந்தியா வம்சாவளியை சேர்ந்த முதன் முதல் கேபினெட் மினிஸ்டர் ஆகியிருக்கிற டாக்டர் பிரியங்கா ராதாகிருஷ்ணன். ரொம்ப நியூஸில் எக்ஸ் நிறைய தடவை நியூஸில் வந்துச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நியூசிலாண்டு. ஓகேங்களா? ஸோ முதல் முறையாக ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க ஒரு கேபினெட் ரேங்க் மினிஸ்டர் நியூசிலாந்தில் பதவியேற்றிருக்கிறாங்க, டாக்டர் பிரியங்கா ராதாகிருஷ்ணன். அவங்களுக்கும் விருது தரப்பட்டுள்ளது. ஸோ Pravasi Bharatiya Samman விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. Moving on to the next one, Vanadium. So it's a chemical chemistry orient, வேதியியல் சம்பந்தமானது. So Geological Survey of India வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து நிறையா Vanadium கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. So it could be the India's prime producer of vanadium அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Vanadium அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸ்டீல் அண்ட் டைட்டானியமை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, அந்த ரெண்டு மெட்டலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக இந்த Vanadium என்ற மெட்டலை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க சயின்ஸ்ல. So India is a significant consumer of vanadium, but it's not a primary producer of the strategical metal. So India வந்து Vanadium வந்து நிறைய இம்போர்ட் பண்ணுது, இங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியல. ஸோ இந்தியா வந்து நிறைய இம்போர்ட் பண்ணுது. ஆனால் இப்போ வந்து Geological Survey of India report வந்து அருணாச்சல் பிரதேஷ்ல நிறைய Vanadium கிடைக்கும், நாம் அதை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குளோபலாக வந்து சைனா தான் லீடிங் ப்ரொடியூசர். குளோபலாக வந்து வெனாடியம்ல வந்து China is the leading producer. கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு சதவிகிதம் உலகில் தயாரிக்கப்படும் வெனாடியத்தில் ஐம்பத்தேழு சதவீதம் சைனாவில் மட்டுமே உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? ஸோ Vanadium அப்படிங்கிறது மேக்னடைட் ஓர், அயன்ல மேக்னடைட் அந்த மாதிரி ஒரு மூணு ஓர் இருக்கு. அதுல மேக்னடைட் ஓர்ல இருக்கிற குப்பைகள் ஸ்லாக் அப்படிங்கிறது அந்த கடைசியில கற்கள் மாதிரி நிற்கும் பாருங்களேன், அந்த கற்கள்ல இருந்து தயாரிக்கப்படுறது தான் பை ப்ராடக்ட் தான் இந்த vanadium. So it is a metal used to strengthen steel and titanium. Moving on to next one, one liners. Fifty first International Film Festival of India, ஐம்பத்தி ஓராவது சர்வதேச இந்திய திரைப்பட விழா. எப்பயுமே கோவா தான் பெர்மனன்ட் வென்யூ. இந்த தடவை வந்து ஃபோக்கஸ் கண்ட்ரி வந்து வங்கதேசம், கண்ட்ரி இன் ஃபோக்கஸ் வந்து பங்களாதேஷ். கரோனா தடுப்பூசி திட்டத்தை கண்காணிப்பதற்கு உதவும் கோவின் செயலி, கோவின் ஆப் வந்து ஒழுங்கா மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் மத்திய அரசு சொல்லியிருக்கு. ஸோ இந்த கோவின் ஆப் எதுக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கணும் அப்படின்னா இந்த ஆப்புக்குள்ளே போய் உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணால் அந்த ஆப்பில் டேட்டா பேஸில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு நீங்கள் எந்த டேட்டில் எங்கே போய் கொரோனா தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் முதல் கொண்டு உங்களுக்கு தந்துடுவாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் தடுப்பூசி போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நம்பர் தடுப்பூசி போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு டேட்டா பேஸில் ஏற்றிடுவாங்க. So it is a centrally monitored. ஓகேங்களா? CoWIN, Corona Wireless India Network, full form அதுதான் வரும், கொரோனா வயர்லெஸ் இந்தியன் நெட்வொர்க் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ கோவின்ன்றது ஒரு டேட்டாபேஸ், இது ஒரு டிசீஸ் கிடையாது. So with this I'm coming to an end for January eleven twenty twenty one current affairs video session. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், உங்களால பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல மறக்காம ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் கொடுங்க. Thank you, have a good day and be safe.